சொல்லுங்கள் நண்பா, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இட்லி மீன் குழம்புக்கு அடிப்பொலி சூப்பராக இருக்கும். மாங்காவில் செஞ்சு பாருங்க ஒரு நாள் அக்கா நீங்கள். ஆனால் ஒரு நாள் கூட நான் மாங்காய் போட்டதில்லை. ஆனால் சொல்கிறாங்க, நான் மாங்காய் போட மாட்டேன் அக்கா. ஏன்னா அதுவும் புளிப்பாக இருக்குமா. ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணுவோம் அக்கா. நான் இரநூத்தி நாற்பது ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அக்கா. இப்போது சம்பளம் மேக்சிமம் ஒன்றரை ஒன்றரை ஷிஃப்ட்டு தான். தங்கள் வேலைக்கு அடிச்சு தாக்குங்க டுகாட்டி. ஆ ஆ ஆ இரநூத்தி நாற்பது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி இரநூறுவாய் அக்கா. ம் டுகாட்டி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க தம்பி? நீங்கள் ஆனால் படிச்சிருக்கீங்க நிறையா நினைக்கிறேன். ஒன்றை ஷிஃப்ட்டு தான். ம் ம் பரவாயில்லையே, சூப்பர் தம்பி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் டுகாட்டி தம்பி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அன்பு சொல்லுங்க தம்பி கார்த்தி. சாப்பிடுகிறேன் பழனியண்ணா அப்படி சொல்கிறாங்க கார்த்தி. எட்டாவது லைக் டன்னு. ஸ்ரீ நண்பா, எப்படி நண்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பா? வீட்டில் அனைவரும் நலமா நண்பா? உங்கள் உடம்பு எப்படி இருக்குது நண்பா? ஸ்ரீ நண்பா எட்டாவது லைக் ஓகே நண்பா, thank you very much நண்பா. ஜெயப்பிரகாசம் அன்பு நண்பா வணக்கம் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம ஸ்ரீ நண்பா. ஆமாம் பிரகாஷ் தம்பி. தியா வணக்கம் கோஸ்ட் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பழனி சூப்பர் தம்பிமா. என்னது ஐ அஞ்சுடா தம்பிமா? என்னது அஞ்சுடா தம்பிமா? என்னது அஞ்சுடா தம்பிமா? ஐ ஃபைவா? Sorry sorry sorry. Super தம்பிமா. ம் டுகாட்டி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தம்பி. Hi Deepa, hi Diya, hi Diya வணக்கம் அப்படிங்கிறாங்க ஸ்ரீ நண்பா. பழனி டுகாட்டி அண்ணன் டபுள் எம்கே படிச்சிருக்காங்க அக்கா. அப்படியா? நினச்சேன் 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 அவங்க பரவாயில்லையே. சூப்பர் தம்பி டுகாட்டி, சூப்பர் சூப்பர் சூப்பர். பரவாயில்லையே டுகாட்டி. இவ்வளோ திறமைகள் இருக்குது பாருங்க. ஒரு சிலருக்கு இப்படி தான் இருக்கும், திறமைகள் இருக்கும். வெளிக்காட்டுங்க நல்லா, வெளியே கொண்டு வாருங்கள் திறமைகளை. ஸ்ரீ அண்ணா இனிய காலை வணக்கம் சொல்கிறாரு ஜெயபிரகாஷ் தம்பி. ஸ்ரீ அண்ணா இப்போ இப்போது உடம்புக்கு பரவாயில்லையா அண்ணா? நீங்கள் நலம்தானே அண்ணா அப்படிங்கிறாங்க பிரகாஷ் தம்பி. மசால் தடவுனே கையெல்லாம் எரியுதுப்பா. இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா அண்ணா, நீங்கள் நலம் தானே அண்ணான்னு கேட்குறாங்க டுகாட்டி.
ஜெயப்பிரகாசம் அன்பு தம்பி நண்பா, நான் நல்ல சுகம் நண்பா. ஆ நண்பா, தாங்கள் நலமா நண்பா அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க ஸ்ரீ நண்பா. ஆமாம், பழனி தம்பி ஜெயப்பிரகாஷ் அண்ணா அப்படிங்கிறாங்க பழனி. அக்கா அது எல்லாம் இல்லை அக்கா, நான் பத்தாவது. மறுபடியும் பழனி. ஏன் படிக்காதவங்க சாதிக்க மாட்டாங்களா தம்பி சொல்லுங்கள். பத்தாவது தான் படிச்சிருக்கேன் அக்கா. சூப்பர் தம்பி, பத்தாவது படிச்சிருக்கீங்கல்ல, அப்புறம் என்ன? சூப்பர் சூப்பர், பாராட்டுகள் தம்பி, பரவாயில்ல. கார்த்தி சாப்பிட்டேன் அக்கா அண்டு பழனி அண்ணா வேலை பாய் அக்கா. பழனி அண்ணா ஓகே தம்பி. கார்த்தி ஓகே, பாய் பாய். பாருங்கள், வேலை இருந்தால் பாருங்கள் தம்பி. ஃப்ரீ டைமில் அக்கா லைவ் வாங்க தங்கமே, தங்கங்களா ஓகேவா? கார்த்தி அண்ணா இனிய காலை வணக்கம் சொல்கிறாரு நம்ம பிரகாஷ் தம்பி. நண்பா குட் நைட் சொல்கிறாங்க தியா. கார்த்தி வணக்கம், டுகாட்டி வணக்கம் அப்படின்னு சொல்கிறாரு கார்த்தி தம்பி. நான் எங்கள் அண்ணனை அழைப்பேன். எங்கள் அண்ணனை யார்? கலாச்சாரம் சும்மா விடமாட்டேன் நான். என்ன அது திடீர்னு என்ன சொல்கிறீங்க? எந்த அண்ணனை அழைப்பீங்க? டுக்காட்டியவா? என்னய்யா தம்பி சொல்கிறீங்க? திடீர்னு பல்ல கடிக்கிறீங்க, என்னாச்சு புரியலையே. நல்லா தானே போய்க்கிருந்துச்சு, நல்லா தானே தம்பி லைவ் போய்க்கிருக்கு. நான் எங்கள் அண்ணனை அழைப்பேன்.